அமெரிக்காவினுடைய கூடுதல் வரி விதிப்பு, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார மந்தநிலை, சுணக்கம், வேலை இழப்பு, இதுக்கு இடையில வந்து இந்திய அரசாங்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டியினுடைய அந்த டேரிஃபை வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வந்துருச்சு. இதனுடைய பலன் வந்து மக்களில் உண்மையிலே வந்து சேருதா? ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய யானை பசி மாதிரியான இந்த பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வாக வந்து அமையுமா?
ஆ இது எலும்பு முறிவுக்கு ஒத்தடம் கொடுக்குற மாதிரியான ஒரு நடவடிக்கை.
ம்
அப்படிதான் இது அமெரிக்காவினுடைய வ டேரிஃபுக்கு எதிரான, இறக்குமதி பொருட்கள் மீதான வரி விதிப்புக்கு எதிரான, ஐ மீன் அதை அதனுடைய டேமேஜை சரி பண்ணுறதுக்கான நடவடிக்கை அப்படியான்னு கேட்டால் உண்மைதான். ஏன்னா அது அதனுடைய அந்த அடியை ஒன்றிய அரசால் தாங்கவே முடியாது. அது அந்த அடியோடு நிற்கலை. இப்போது வரும் ஜனவரி மாதத்தில் அமெரிக்காவினுடைய அமெரிக்காவிலேருந்து இங்கே சர்வீஸ் அவைல் பண்ணுறாங்கல்ல, இங்கே ஐடி, பிபிஓ இதெல்லாம் இதை இந்த சேவைகளை வந்து இங்கேருந்து வாங்குறாங்க இல்லையா, அதற்கு எதிரான ஒரு மசோதா தாக்கலாயிருக்கு, பண்ணியிருக்காங்க, அல்லது பண்ண போகிறாங்க, ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அமெரிக்காவுக்கு வர வேண்டிய ஒரு வேலை வாய்ப்பு தானே அது. நீ அந்த ஐடி வேலையை இங்கே கொடுத்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் வேலை செய்வான்ல, அந்த கால் சென்டர் வேலையை இங்கே கொடுத்தீங்கன்னா இங்கே ஒருத்தன் வேலை செய்வான்ல, இந்த இந்த வேலையை நீ அங்கே கொண்டு போறீல்ல, இதை நாட்டுக்கு இழப்பு தானே, இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபை போடுன்னு சொல்லி ஒரு ப்ரப்போசலை வச்சுருக்காங்க. ரிமெம்பர், இந்தியாவினுடைய ஒர்க் ஃபோர்ஸில் கனெக்ட் பண்ணிங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் தான் ஐடியோட பங்கு, அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் அது வேலை கொடுக்குது. ஆனால் அதன் ஜிடிபியில் அதன் பங்கு பத்து பர்சன்ட். இந்தியாவினுடைய ஜிடிபியில் அதன் பங்கு பத்து பர்சன்ட். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஒர்க் ஃபோர்ஸில் வந்து கிட்டத்தட்ட நாலு கோடிக்கு மேலானவர்களுக்கு வேலை தருது. ஆனால் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட ஜிடிபியோ ஜிடிபியில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட பங்கு மூணு பர்சன்ட் சொச்சம் தான், கம்மி தான். இதை விட மூணு மடங்கு குறைவு. யோசிச்சு பாருங்கள், அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தாலும் ஜிடிபியில் பத்து பர்சன்ட் இந்திய பொருளாதாரத்தின் முக்கியமான பாயிண்ட் அது. அதுக்கு இருபத்தஞ்சு லட்ச இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபை போட்டாங்கன்னு சொன்னால் அது கழுத்தில் மிதிச்ச மாதிரி தான். அது இந்திய பொருளாதாரத்தின் கழுத்தில் ஒரே மிதியாக மிதிச்ச மாதிரி தான் அது.
இல்லை, இப்போ இது வந்து இந்தியாவில் நடக்கிறதுனால மட்டும் இந்த வரியை போடுறாங்களா, இல்லைன்னா வேற நாடுகளுக்கும்?
அப்படி இல்லை, அது எல்லாத்துக்கும் தான் போடுவாங்க, அது எல்லாத்துக்கும் தான் போடுவாங்க. ஆனால் சில நாடுகளால் வந்து நெகோஷியேட் பண்ண முடியும், வேற ஒன்று விட்டு கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணிட முடியும். நான் சொல்கிறேன், இதை மாதிரி அமெரிக்கா இனி நம்ம பேச்சை கேட்காதுங்கிறத ஓரளவு ரியலைஸ் பண்ணின பிறகு மக்களிடம் முகத்தை காட்டுறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யணுங்கிறதுனால அவர்கள் இந்த ஜி அந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்ததும் கூட இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாதுங்கிறதுக்கான அதனுடைய காரணங்கள் என்னென்னா, இது டெமோக்ராட்டிக்காக இல்லை. முதல்ல இங்கேருந்து என்ன தேவைங்கிறத கேட்கணும்.
நீங்கள் வைரத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டியை போட்டு சட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே நீங்கள் ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்காங்க. பன்னெண்டுலேருந்து பதினெட்டு ஆக்கியிருக்காங்க. அடுத்து இந்த டேரிஃபில் எல்லாத்தையுமே குறைக்கல, சில விஷயத்தை ஏற்றிருக்காங்க. இன்னொன்று, இந்த இந்த ஜிஎஸ்டியை அரசு ஏன் நிறைய நம்பி இருக்குங்கிறதுக்கு இன்னொரு இன்னொரு ஆதாரம் என்னென்னா, இந்த வண்டி எல்லாம் இருக்குல்ல, டூ வீலர் கார் விற்கிறவங்கெல்லாம் அவங்க போர்டு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசுலேருந்து உத்தரவு வந்திருக்கு, எவ்வளவு விலை குறைஞ்சிருக்குங்கிறத விளம்பரமாக வைக்கணும், அதில் MODI படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. சரியா? ஆனால் இந்த ஜிடிபி சாரி ஜிடிபின்ற பாருங்க, இந்த ஜிஎஸ்டி குறைப்பு பலன் அளிக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறி. விலை குறையுமா அப்படின்னாலும் கேள்விக்குறி.
இல்லை, இப்போ வண்டி விற்கக்கூடிய இடத்துல பிரதமருடைய படத்தை வச்சு இவ்வளோ விலை கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லி வைக்கலாம். அது மாதிரி துணிக்கடையில் வந்து இவ்வளோ விலை ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லி பிரதமருடைய புகைப்படத்தை வச்சு அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இவங்க அது அவ்வளோதான். இந்த என்னமாவது பண்ணி மகாராஜாவினுடைய முகத்தை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இப்படி தான் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஏழு வருஷமாக உங்ககிட்டேருந்து பத்தாயிரம் ரூபாயை பறித்த மகாராஜான்னு கூட வைக்கலாம், நம்ம பக்கத்தில் போர்டு வைக்கலாம். அது போகட்டும், குறைச்சிருக்காங்க. ஆனால் அதையும் நியாயமான முறையில் செய்யலை, கலந்துரையாடலை. இப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கிற ஆடைகளுக்கு நீங்கள் வரியை நிறைய போட்டிங்கன்னா அதனுடைய லூசர் திரு ஆல்ரெடி திருப்பூர் வந்து தன்னுடைய வருமா வரு வருவாயில் மூன்றில் ஒரு பங்கை இழந்துட்டு எதிர்காலம் குறித்த எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலையில் வாழுது. உள்ளூர் வியாபாரத்தை மேம்படுத்த வேண்டிய நேரத்தில் நீங்கள் கார்மெண்ட்டுக்கு பதினெட்டு பர்சன்ட் சேல்ஸ் டா விற்பனைக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க. அகேன் இந்த பல்பொடிக்கு அதுக்கெல்லாம் விலையை குறைச்சிருக்காங்கல்ல, அது ரிஃப்ளெக்ட் ஆகுமாங்கிறதுக்கு என்ன கேரண்டி இருக்குது சொல்லுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு பேஸ்ட்டு நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்குறீங்கன்னா நூறுரூவா பேஸ்ட்டில் டேக்ஸ் பதினெட்டு பர்சன்ட் அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் எண்பத்தி எட்டு ரூபா இப்போ எண்பத்தி ரெண்டு ரூபா பேஸ்ட்டோட விலை, பதினெட்டு ரூபா டேக்ஸ்ன்னு போடுவான். நாளைக்கு உங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸ் ஆக்கிருக்கீங்கன்னு வச்சுப்போம். எண்பத்தி எட்டு ரூபா பேஸ்ட்டு பன்னெண்டு ரூபா டேக்ஸ்ன்னு மாட்டி மாற்றி அதே நூறுரூவாவில் தான் விற்பான்.
புரியுது,
இது இது ஒரு பிரச்சனை. அதனால் ஜிஎஸ்டி வந்த போதே விலை விலைவாசி குறையும் அப்படிங்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் அது வந்தது.
உத்தரவாதம் இல்லை.
ஆனால் அது விலையை உயர்த்துச்சு. வேறு சில சைனெல்லாம் பார்ப்போம். நீங்கள் ஜிஎஸ்டி குறையுது, அடுத்த மூணு நாளில் டீ விலை வந்து பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா ஆக்குறாங்க கோயம்புத்தூரில், பன்னெண்டு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா ஆக்குறாங்க சென்னையில். இது ஒன்று நடக்குது. மற்றபடி இதனுடைய இந்த வரி குறைப்பு இது ஒரு பிரம்மாண்டமான ரெவல்யூஷன் அல்லது வந்து ரிஃபார்ம் அப்படின்னு இவர்கள் குறிப்பிடுகிற இந்த இது நடந்த பிறகு மார்க்கெட்டில் எந்த இதுவும் இல்லை, ஒரு ஒரு அசாத்தியமான ஒரு புளிப்பாய்ச்சல்லாம் எதுவும் இல்லை. அது பாட்டுக்கு செவனேன்னு மாடு மாடு மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஏறுது இறங்குது. சர்வதேச விவகாரங்கள் அதை தீர்மானிக்கிறதே தவிர இந்திய அரசாங்கம் எடுத்திருக்கிற முக்கியமான நடவடிக்கையின் மீது அதில் எந்த தாக்கமும் இல்லை. அப்படின்னா என்னன்னா, இது பெருசாக சந்தையில் இம்பேக்ட் பண்ணாது, விற்பனையை அதிகரிக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படின்னு அவங்க நம்பிட்டு இருக்கிறதுனால தான் இந்த இந்த நடவடிக்கையின் தாக்கம் சந்தையில் எதிரொலிக்கலை. சேல்ஸ்லையும் எதுவும் மக்கள் மத்தியில் அது ஒரு பெரிய நம்பிக்கை உருவாக்குச்சுன்னோ அல்லது தீபாவளிக்கு ஒரு சேல்ஸில் ஒரு ஒரு உயர்வு ஓரளவு இருக்கலாம். தீபா டிசம்பர் வரைக்கும் இதன் பலனை அரசு வேண்டுமானால் அனுபவிக்கலாம். அடுத்ததாக இதில் இருக்க இன்னொரு முக்கியமான பிரச்சனை, மாநில அரசுகளுக்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு மதிப்பீடு சொல்லுது. அவங்க யூனியன் கவர்மெண்ட் சொல்கிறது ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கோடி என்னமோ சொல்கிறாங்க, அவ்வளோதான் இழப்புன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு இதாக இருக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டு லட்சம் கோடி இழப்பு மாநில அரசுகளுக்கு ஏற்பட போகுது இல்லையா? இதை அவர்கள் எப்படி காம்பன்சேட் பண்ணுவாங்க?
விலைவாசி மறுபடியும் டாக்ஸு.
அப்போ மாநில அரசு வேற ஒரு வகையில் விலையை உயர்த்தணும்.
ம்
இதுக்கு முன்னாடி வேற இதை மாதிரி ஒன்று செஞ்சாங்க, கார்பரேட் டேக்ஸை ரெடியூஸ் பண்ணாங்க, பத்து சதவீதம் குறைச்சாங்க ஏற்கனவே இருந்ததை விட. என்ன சொல்லி அதை குறைச்சாங்க? முதலாளிகளுக்கு சுமையை வந்து நிதி சுமையை குறைச்சோன்னா அவர்கள் பொருளாதாரத்தில் அதை இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஏதாவது நடந்ததா? கார்பரேட் டேக்ஸ் நடந்த பிறகு அதை மாதிரியான அவர்கள் சந்தையில் முதலீடு பண்ணது பண்ணதும் நடக்கலை. இப்போ அந்த சைனாவோட கையை கோத்துக்கிட்டு நாங்கள் நான் ரெண்டு வருஷம் முன்னாடி வரைக்கும் சைனா எங்கள் எதிரி, ஒளி உங்களை ஒன்று ஒன்றை ஒழிச்சிட்டு தான் மறுவேளை சைனா is collapsing அப்படின்னு போட்டுட்டு இருந்த கும்பல் எல்லாம் சைனாவுக்கு கதவை திறந்தாங்க. சீன அமைச்சர் என்ன சொல்கிறாரு? இந்திய நிறுவனங்கள் சைனாவில் முதலீடு பண்ணுவாங்க அப்படின்றாங்க. அதானி அம்பானி எல்லாம் இப்போ அங்கே முதலீடு பண்ண போகிறாங்க, இன்னும் பல பேர் அங்கே போவாங்க, அங்கேருந்து பொருளை வாங்க போகிறாங்க. நமக்கு ஒன்றும் பெரிய பலன் வரப்போகிறதில்ல. ஸோ இது இது ஒரு இது ஒரு ஒத்தரம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப காலம் அது ரொம்ப காலம்னு இல்லை, அரசு நினைச்சதை விட குறைவான பல ரிட்டர்ன் தான் அவங்களுக்கு கிடைக்கும். மக்களுக்கு வேலை வாய்ப்பு மீண்டும் கிடைக்காத வரை, மக்கள் கையில் பணம் அவர்களுடைய வருவாயா அவர்களுக்கு உயராத வரை இந்த விலை குறைப்பினால ஒன்றும் பலன் இருக்க போகிறதில்லை.
இல்லை, ஒரு செய்தி நான் வாசேன். அது வந்து அமெரிக்காவில் நம்ம நாமக்கல் பகுதிகளில் இருந்தெல்லாம் முட்டை போகுதுல்ல, அதில் வந்து ஒரு நாற்பது சதவீதம் வந்து சீனாவுக்கு இப்போ ஏற்றுமதி பண்ண போகிறதாக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் தான் அங்கங்கே வந்து நடக்கு. வேறு வேறு நாடு இப்போ இங்கிலாந்தில் வந்து துணி ஏற்றுமதியை கொஞ்சம் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி திருப்பூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்குமா?
இல்லை, அது நீங்கள் இங்கிலாந்தால எவ்வளவு வேற யாரோ ஒரு சந்தையை காலி பண்ணிட்டு தான் இந்த இந்த சந்தையை வந்து அவங்க எடுக்க முடியும். அதனால இன்னொன்று இங்கிலாந்தோட சைஸ் ரொம்ப சின்னது, அதனுடைய அந்த மார்க்கெட்டின் வலு அமெரிக்காவோடு கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது. நாம் புதிய சந்தையை கைப்பற்றுவதுங்கிறது நடக்கும், நான் மறுக்கலை. ஆனால் அது ஒரு நீண்ட கால ப்ராசஸ்.
உடனே வாய்ப்பு
ஒரு ஒரு இறக்குமதியாளருக்கு உங்கள் கூட அறிமுகம் வரணும், உங்கள் பேரில் நம்பிக்கை வரணும். அது அது சாதாரணமாக எடுத்து இப்போ நான் நீங்கள் ஒரு எக்ஸ் நீங்கள் ஒரு இம்போர்ட்டர், நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர்னா நீங்கள் அறிமுகமாவீங்க, என்னோடய சாம்பிளை நீங்கள் பார்ப்பீங்க, அப்புறமா நீங்கள் சில சில சாம்பிளை கேட்பீங்க, நீங்கள் அதை எடுத்துகிட்டு போவீங்க, உங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு கொடுப்பீங்க, நான் அதில் ஒரு சாம்பிளை தச்சு அனுப்புவேன். ப்ரோட்டோ சாம்பிள்னு சொல்லுவாங்க, அல்லது இதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாம்பிளை முதல்ல அனுப்புவேன், அவங்க அதை பார்த்துட்டு ஓகே தான் சொல்லி திருப்பி அனுப்புவாங்க. இப்படி இந்த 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 உரையாடல் நடக்கிறதுக்கே ஆறு மாதம் ஆகும்.
இந்த நாட்டோட அவனுக்கு ஒரு அறிமுகம் வரணும், நம்பிக்கை வரணும். அது பணம் புழங்குற ஒரு இடம். நீங்கள் கப்பலில் ஏற்றினோடனே ஒரு ஒரு பாதி அமௌண்ட் எடுக்கலாம். இதை மாதிரியான உங்களை நம்பி நான் இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்கள் நம்பகமானவரான்னு எனக்கு தெரியணும். இது ஒரு சிக்கலான ஒரு ஒரு ஏரியா. அது அது உடனே எல்லாம் நடக்காது. ஒரு ஐந்தாண்டு கால திட்டம் போடுறீங்களா? Belt and road initiative China எடுத்தாங்கல்ல, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க முடிவு பண்ணது. ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம சிப்பு இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்கணும்னு அவங்க பத்து வருஷம் முன்னாடி முடிவு பண்ணது. ஸோ இதை வந்து அரசாங்கம் இன்னொரு டென் இயர்ஸில் இதை நான்லாம் கைப்பற்ற போகிறேன்னு சொன்னால் சரி. ஆனால் இவர்கள் எவ்வளோ ரியாக்டிவாக ஒரு மாதிரி ஒரு அடிப்படையே இல்லாமல் பேசுகிறாங்கன்னா, பியூஷ் கோயல் சொல்கிறாரு, அமெரிக்காவை விட ஆப்பிரிக்கா பெருசு, ஆப்பிரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அமெரிக்காவில் ஒரு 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 அண்டர்வேர் வாங்குற காசுக்கும் ஆப்பிரிக்காவோட சந்தையை கனெக்ட் பண்ணிங்கன்னா அது ஒன்றுமே இருக்காது. நஷ்டத்துக்கு தான் நீங்கள் வியாபாரம் பண்ணணும். ஆப்பிரிக்கா செகண்ட்ஸ் கார்மெண்ட்டில் உயிர் வாழ்கிற ஒரு நாடு, பெருமளவு அஞ்சாயிரம் ரூபா சம்பளத்துக்கு மக்கள் வேலை பார்க்குற ஒரு நாடு சராசரியாக. நீங்கள் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு குடும்பம் ரெண்டு டாலருக்கும் குறைவான வருவாயில் வாழுது. ஒரு நாளைக்கான்னு தெரியல, அதை விடவும் கம்மியாக தான். ரொம்ப ரொம்ப நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவு வறுமை இருக்கிற ஒரு நாட்டோட போய் அமெரிக்காவோட பிஸ்னஸ் அங்கே நீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு இவங்க பேசுகிறாங்கன்னா இவங்க உலகத்தை பற்றின எந்த அளவு யதார்த்தமான அறிவோடு இருக்காங்கன்னு பாருங்க.
ம் ம் இல்லை, இதில் ஒரு விஷயம் பேசப்படுது. இங்கே இந்திய நாணயத்தினுடைய வேல்யூவை வந்து கம்மி பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய வரியினுடைய விளைவுகளை வந்து கொஞ்சம் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் முரணாக இருக்குது இந்த விஷயம்.
இல்லை இல்லை அது நாணய மதிப்பை குறைப்பது, நாணய மதிப்பை குறைவாக வைத்திருப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அது நிறைய நாடுகள் எடுத்திருந்தது தான்.
எப்படி சாத்தியம் இருக்கா? ம் ம் ம்
சீனா அதை செஞ்சது, ஜப்பான் அதை செஞ்சது. அவங்களோட மதிப்பை குறைவாக வைக்கும்போது நான் ஒரு எக்ஸ்போர்ட்டராக இருந்தேன்னா இந்தியா அப்படி, ஆனால் இந்தியா அப்படி இல்லையே, ஈக்குவலண்ட்டாக நம்ம இம்போர்ட் நிறைய பண்ணுறோமே.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் டாலரோட மதிப்பை நூறுரூவா ஆக்கிட்டா எக்ஸ்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும், இந்திய ரூபாயில் நிறைய பணம் கிடைக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் நீங்கள் பெருமளவு இந்தியாவினுடைய சமையல் எண்ணெய் இருக்குல்ல, அறுபது பர்சன்ட் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம்.
ம் ஓ.
சமையல் எண்ணெய் அதான் கதி நமக்கு. அறுபது சதவீதம் சமையல் எண்ணெய் இம்போர்ட் பண்ணுறோம். க்ரூட் ஆயில் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே, எண்பத்தி மூணு பர்சன்ட் என்ன எனக்கு தெரிஞ்சு எண்பத்தி மூணு பர்சன்ட் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். டெக்னாலஜி டெக்னாலஜி நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். மொபைலை நீங்கள் வேணால் அசம்பிள் பண்ணலாம், அதில் இருக்கிற சிப்போ அதில் இருக்கிற ஓ அதில் அதில் இருக்கிற மற்ற சாஃப்ட்வேர்ஸ் இதெல்லாமே வேற ஒரு நாட்டோடது. நீங்கள் எக்ஸ் ஃபாரின் கரன்சி நாணய மதிப்பு குறைக்கிறதுனால ஒரு செக்ஷனுக்கு பலன் இருக்கும், அது வேற ஒரு இடத்துல பிடுங்கிட்டு போயிடும். ஒரு இடத்துல ஓட்டை அடிச்சுட்டு இன்னொரு இடத்துல ஓட்டை போடுற மாதிரியான ஒரு வேலை அது. இது பெருசாக பலன் தரும்னு நான் நம்பலை. பாலிசி லெவல்லையும் அல்லது மக்கள் நலனின் அடிப்படையில் இந்த முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா மேபி ஏதாவது ஒன்று கிடைக்கலாம். இந்த இடத்துலையும் கூட பெட்ரோலை வாங்குறதுனால இழப்பு யாருக்கு, லாபம் யாருக்கு? அமெரிக்க பொருளாதார பொருளாதாரத்தில் வந்திருக்கிற நெருக்கடியினால இழப்பு யாருக்கு, லாபம் யாருக்கு? இப்படி கணக்கு போட்டோம்னா நாடு ஏதோ கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகலாம். அம்பானிக்கும் அதானிக்கும் எந்த நட்டமும் வரக்கூடாது, மக்களுக்கு என்ன நட்டம் வந்தாலும் பரவாயில்லங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மோடி பாஜக மோடியை சந்தோஷப்படுத்துறதுங்கிற ஒற்றை அஜெண்டாவில் இருக்குது. அதன் மூலமாக அவர்கள் மற்றவர்கள் தங்களுக்கான வருவாயை வந்து பார்க்குறாங்க. மோடி தன்னுடைய பேர் நிற்கணுங்கிற விருப்பத்தில் அவர் எதுவும் செஞ்ச மாதிரி தெரில. ஒரு பெரிய கட்டுமானமோ அவருடைய ப அவரோட நடவடிக்கை எல்லாமே தன்னோட இன்னைக்கு தன்னோட ப்ளஷருக்காக தான் அவர் எதையும் செய்கிறார். அமெரிக்காவில் நமக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு வரணும். இப்போ கைதட்ட ஆள் இல்லை, ஒரு டயஸ்போரா வரமாட்டான். அமெரிக்க குடியேறிகள் இருக்காங்க இல்லையா, இனிமேல் மோடியை பார்த்தா மூஞ்சி திருப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ட்ரம்ப் அதை பார்த்துட்டு ஏதாவது விசா பிடுங்கி விட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இனி அவருக்கு பஜனை பாடுறதுக்கு அமெரிக்காவில் ஆள் வராது. அதனால இவர் போக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அல்லது இதை விட ஜாஸ்தி செலவு பண்ணணும். ஸோ இப்போ அவர் தன்னை தன்னுடைய பெயர் தன்னை வந்து தன்னை குஷிப்படுத்துறது இது அளவில் வந்து ஒட்டுமொத்தமான நடவடிக்கையை அவர் செய்கிறார். பார்லிமெண்ட்டு அவர் அவர் உட்கார்ற இடம் அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிக்கிறார். அவர் அவருக்கு வேண்டிய அளவு தான் எல்லாமே நடக்குதே தவிர இந்த நா என்னோட பேர் அடுத்த ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு கூட இந்த நாட்டில் நிற்கணும் அப்படின்னு அவர் நடந்துக்கிட்ட மாதிரி தெரில. பலருக்கு அந்த இந்தியாவில் இருந்த பல தலைவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்துச்சு. நேருவில் ஆரம்பிச்சு அதன் பிறகு வரலாறுல வந்து என் பெயர் இந்த இந்த மாதிரி தெரியணும் அப்படின்னு ராஜீவ்காந்திக்கு ஒரு ஒரு நோக்கம் இருந்திருக்கும். கலைஞர் கட்டின வள்ளுவர் இதெல்லாம் என்ன என்ன அது அதோட பர்பஸ் என்ன, காலம் கடந்தும் வள்ளுவரோட சிலைன்றதை என் பேர் நிற்கணுங்கிற ஒரு ஒரு விருப்பம் இருக்குல்ல, வரலாறுல நான் நிற்கணும் அப்படிங்கிறது செயலை தாண்டி இவருக்கு அந்த மாதிரி ஒன்று இருக்கிற மாதிரியும் தெரில. ஸோ பகல் கனவு, மோடி ஏதாவது ஒன்று செய்வார் அப்படின்னு சொல்லி அதிர்ஷ்டவசமாக உங்களுக்கு ஏதாவது கிடைக்கலாம். ஜிஎஸ்டி உங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அண்ட் அமெரிக்கா மேலும் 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 ஸ்க்ரூவை டைட், அதாவது வந்து க கழுத்தின் சுருக்க இருக்கிற மாதிரி வேலையை செய்கிறான். ட்ரம்ப் என்னுடைய நண்பர்னு இவர் சொல்கிறாரு, மோடி என்னுடைய நண்பர்னு அவர் சொல்கிறாரு. இதை சொல்லும் போதே அவர்கள் ஐரோப்பாவுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் நூறு பர்சன்ட் டேரிஃப் போடுங்க இந்தியா மேலே சைனா மேலே, நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இந்தியர்களுக்கான வீசாவை வீசா ரெஸ்ட்ரிக்ஷனை மேலே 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 டைட் பண்ணிகிட்டே இருக்கான். வாய்ப்புள்ள இடங்கள்ல எல்லாம் இந்தியாவினுடைய கழுத்தை நெரிக்கிறாங்க. மார்க் my words, ஒரு பெரிய சமரசத்தை இந்தியா செய்து கொள்ளாமல் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் மீண்டு வர வாய்ப்பே இல்லை.
இல்லை, அப்போ ட்ரம்ப் வந்து மோடி என்னுடைய நண்பர், பேச்சுவார்த்தை தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வெறும் வாய் வார்த்தை தானா?
அது அது ஒரு போட்டு வைப்பாங்க. அதாவது ஒருவேளை திரும்ப திரும்ப கை கொடுத்துட்டோன்னா ஒரு வார்த்தை வேணும்ல, ஒரேடியாக பண்ண முடியாதுல்ல. அது எப்போவுமே இவர்களுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய பண்பு தான். ஒரு ஒரு இடத்துல கலவரம் பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் ஐயோ கலவரம்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிற ஆட்களும் அங்கேயே தான் இருப்பாங்க.
அதான் சம்பவம் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பும் முன்னாடியே இளவு விசாரிக்கிறதுக்கும் ஆள் அனுப்பிச்சிருவாங்க அவங்க. அதனால தான் அங்கே வந்து சிறுபான்மையர் பிரிவு இருக்கும், அல்லது ஏன் நாங்கள் இவங்க கூட எல்லாம் உறவில் இருக்கோம்னு சொல்லி உடனே துபாயோட நாங்கள் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்னு ஏதாவது ஒன்று ஒரு இதை கவர், அதை அமெரிக்காவும் பண்ணுறாங்க. நீங்கள் செயல் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் சொல் என்ன, அவருடைய சொல் என்னோட நண்பருங்கிறாரு. இந்தியா மேலே டேரிஃப் போடுன்னு ஐரோப்பாவுக்கு ஓப்பனாக மெசேஜ் கொடுக்குறாரு. இந்தியாவினுடைய டீசலில், ரஷ்யாவில் வாங்குகிற டீசலில், ரஷ்யாவில் வாங்கி நம்ம ரிஃபைன் பண்ணுற டீசலில் பதினஞ்சு பர்சன்ட் எவன் வாங்குறான்னா உக்ரைன் வாங்குறான். ரெண்டு எதிரிகள் வாங்குறாங்க. உக்ரைன் இப்போ நம்மள்ட்ட டீசல் வாங்குற உக்ரைன் என்ன சொல்கிறான், இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார், இந்த டேரிஃப் எல்லாம் சரிதான்றார்.
ஆமாம்,
இது ஒரு இந்த இந்த குழப்பத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியலையா, அவர் வந்து ஜஸ்ட் லைக் மன்னிச்சு விடவோ அல்லது வந்து இந்தியாவுக்கு பயந்துட்டதா இவங்க சொல்றாங்கல்ல, அதற்கான எந்த அறிகுறியும் இல்லை.
இல்லை நீங்கள் சொல்றதுல எனக்கு உக்ரைனுடைய விஷயத்துல உக்ரைனுக்கு வந்து இப்போ பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே இருந்த நிலையிலேருந்து அமெரிக்கா வந்து கொஞ்சம் தடம் மாறி இருக்கு. ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அமெரிக்காவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் வேணும், ரஷ்யாவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் வேணும். அப்போ அமெரிக்கா வந்து கொஞ்சம் புகழ் பாடுறதன் மூலமாக தன்னுடைய அந்த அரசியல் நிலைப்பாடை ம் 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 ம்
ஆ அந்த சப்போர்ட் அவர் தக்க வைக்க, அது அது சரிதான், அதே தான் நானும் சொல்கிறேன். இப்போ உக்ரைனுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட நலனுக்காக அவன் யாரை பகச்சுக்கிறது, யாருக்கு யார் கோச்சுக்கிட்டா பரவாயில்லன்ற ஒரு நிலைக்கு போகிறான் இல்லையா?
ம்
ட்ரம்ப் அதை மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு வார்த்தையை சொல்லலாம். ஆனால் அவருடைய நடவடிக்கை எல்லாமே முழுக்கவே இந்தியாவை மிரட்டி பணிய வைப்பதற்கான எல்லா வேலையும் அவர் செய்கிறார்.
ம் ம் ம்
விசா கட்டுப்பாடுகள் அது ஒன்று, ஐடி கம்பெனிஸ் மேலே இந்த நீ இவ்வளோதான் இந்த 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 இறக்குமதி வரிக்கு நீ அசரலையா, ரைட்டு நான் ஐடியில் கை வைக்கிறேன், ஐடியில் கை வச்ச பிறகு வேறு ஏதாவது ஒன்று செய்வாங்க, இது இது நடந்த இது நடந்துச்சுன்னா அடுத்தது ஏதாவது செய்வாங்க.
ம் ம்
நம்முடைய வருவாய் ஆதாரங்கள் ஒன்று ஒன்றா அவங்க வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல.
ம் ம்
அப்படின்னா அவருடைய வார்த்தையை நம்புறதா செயலை நம்புறதா?
ம் ம்
இந்த கேள்வி கேட்டோம்னா நமக்கு அது அர்த்தம் புரிஞ்சிடும். பட் அவர்கள் ஒரு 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 பெரிய விலையை அமெரிக்கா கேட்கிறது, அது எதை நரேந்திர மோடி கொடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய தலையெழுத்து எதிர்காலம் இருக்கு.
சரி, இந்த சிக்கல்கள் எல்லாம் போ ஓடிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இது மிக பெரிய அளவில் பலன் தரும் அப்படின்னு சொல்லி மோடி இந்திய அரசாங்கம் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அது எந்த விதமான பலனையும் தரலையா?
தராது.
ம்
ஏன்னா இவர் இவங்க இன்னமும் இந்த அமெரிக்காவுக்கு இப்போ ரீசெண்டாக சம்மி மிக சமீபத்தில் இந்தியா சொல்லியிருக்கு, பிரிக்ஸ் கரன்சியில் ஜாயின் பண்ணுற எந்த ஐடியாவும் எங்களுக்கு இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்க, பிரிக்ஸ் என்ன என்ன பெர்ஸ்பெக்டிவ் அங்கே ஓடிட்டு இருக்கு, அமெரிக்காவை பிரிக்ஸ் நாடுகள் ஓவர்டேக் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் மோடி பஜனா மண்டலியினுடைய கருத்தை. அமெரிக்காலாம் இனிமேல் ஒரு நாடே கிடையாதுடா, அடுத்து பிரிக்ஸ் தான் ஏறப்போகுது அப்படி சொன்னீங்கன்னா பிரிக்ஸோடையாவது உங்கள் முதலாளி லாயலாக இருக்காரானா கிடையாது. அவங்க பிரிக்ஸ் கரன்சியில் ஜாயின் பண்ணுற ஐடியா இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களால் டாலரினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது. இது ஒரு யதார்த்தம் ஒன்று. அடுத்ததாக நீங்கள் சீனாவோடு ஒட்டி உறவாடுனீங்கன்றதுனால சீனா உங்களுக்கு என்ன கூடுதல் சலுகையை கொடுத்துட்டாங்க? பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல இருக்கிற வங்கதேசத்துக்கு நிறைய இராணுவ உதவி வருது. இன்னொரு வகையில் சீனாவோடு இணக்கமாக செயல்படுற இவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு அவங்களோட ஜேட்டன்னு நினைக்கிறேன், ஜேட்டன் அது ஒரு எக்ஸ்போர்ட் வெர்ஷன் ஏர்கிராஃப்டை கொடுக்குறாங்க, மற்ற சப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. மறுநாள் நீங்கள் ஒரு நாள் போய் சீன பிரதமரோட நின்னீங்க, ஒரே காரில் போனீங்கிறது உங்களோட பெருமைன்னா, அடுத்த நாள் ஈவெண்ட்லையும் ஷபாஸ் ஷெரீஃப் இருக்கார். க அந்த வேல்யூ பேஸ்டாக டைம் பேஸ்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷபாஸ் ஷெரீஃபுக்கு அங்கே கிடைச்ச நேரமும் வாய்ப்பும் அதிகம் MODI யை விட. ஸோ அப்படி பார்த்தா யார் பெருசு அப்படிங்கிறத நாம் சிம்பிளாக முடிவு பண்ணிடலாம். ஒரு இந்தியாவுக்கு ஒரு ஒரு சலுகை நான் கொடுக்குறேன், இந்தியாவுக்கு நான் ஒரு சப்போர்ட்டை கொடுக்குறேன்னு சீனா எதுவும் பண்ணலை. பிரிக்ஸுக்கு நான் ஒரு உறுதியான சப்போர்ட்டை கொடுக்குறேன்னு இந்தியாவும் எதுவும் பண்ணலை. ஒரு ஒரு ஈவெண்ட்டில் ஒரு ஒரு காது குத்துல போய் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வந்ததுனால என்ன பெருசாக பலன் வந்துடும் இல்லையா? அதனுடைய மெட்டீரியலிஸ்டிக்காக நம்முடைய பலன் என்ன? நீங்கள் எண்பத்தி நாலு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட்டு அமெரிக்கா, அதில் அஞ்சில் ஒரு பங்கு சீனா, கிட்டத்தட்ட பதினெட்டில் ஒரு பங்கு ரஷ்யாவுக்கு நடக்குது எக்ஸ்போர்ட்டு. நீங்கள் இவங்களுக்கு இவர்களுடனான உறவில் என்ன பெரிய ப்ராக்ரஸை வந்து நீங்கள் பண்ணிட முடியும்? உங்களுக்கு ஹோல்டே இல்லையே. அதனால் இதெல்லாம் வெறும் கற்பனை. அதோட இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, இது இதில் பெரிய கல்பிரிட் யாருன்னு நான் பார்க்குறேன்னா, இந்த நேஷ்னல் மீடியாஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, இவர்கள் அந்த MODI க்கு பஜனை அதுலேயும் ஒரு லாஜிக்கலாக பாடி தொலைஞ்சா பரவாயில்ல. MODI MODI வந்து கையை வைக்காமல் ஏரோப்ளேன் விட்டு இறங்கினாரு, மாசுரா கெத்ரான்னு சொல்லி இவனுங்களா வீடியோ போட்டுக்கிறானுங்க. ஒரு ஒரு இன்ஸ்டாகிராம் கண்டென்ட்டை போட்டு சாவடிக்கிறானுங்க. அடுத்ததாக ஷபாஸ் ஷெரீஃப் வந்து இப்படி நின்னாரு, பயந்துக்கிட்டு மூலையில் நின்னாரு அப்படின்னு அவரோட ஒரு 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 ரன்னிங்கில் ஓடுற ஃபோட்டோ ஃப்ரீஸ் பண்ணி அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதுக்கு ஆ MODI வந்து அவருக்கு இப்படி நாலு ஃபோட்டோ எடுத்தால் போதும், அவர் இங்கே ஒப்பேத்திடுவார்.
MODI யை கவனித்தீர்களா? கை கொடுத்தது.
என்ன மாதிரி மரியாதை கொடுத்தாங்கிறது அது வேற விஷயம், அவுட்கம்லேருந்து தானே பார்க்கணும். அவருக்கு வந்து சர்வர் மாதிரி நின்னாருன்னு ஒருத்தன் பேசுகிறான் ஒரு நேஷனல் மீடியாவில். அவர் சர்வர் மாதிரி நின்னாரு, பயந்து ஒடுங்கி போய் நின்னாரு. பாடி லாங்குவேஜ் இவங்க ரீட் பண்ணுறாங்களா? டெலிபிராம்டர் பிடுங்கிட்டு விட்டீங்கன்னா உங்கள் உங்கள் மகாராஜாவோட பாடி லாங்குவேஜ் எந்த லட்சணத்தில் இருக்குன்னு நமக்கு தெரியும். அது ஓகே, நான் அவரோட டெலிபிராம்டர் படிக்கிறாருங்கிறதெல்லாம் பிரச்சனையாக சொல்லலை. இந்த லட்சணத்தில் நாம் நம்மளை வச்சுக்கிட்டு அவன் நம்ம ஷபாஸ் ஷெரீஃப் அப்படி இப்படி இப்படின்னு இவர்கள் இந்த ஆர்கசம் அடைகிறாங்கல்ல, இது ஒரு போலித்தனமான இன்பம் அடைகிறாங்கல்ல, இதுதான் பெரிய பிரச்சனை. குட்டிச்சவராகிறதுல இவங்களுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்குன்றேன் நான். இவர் அத்தனை பேரும் அவ்வளோதான் முடிச்சிட்டா. இதுதான் இதே பஜனை தான் போன வருஷம் பண்ணாங்க. China is collapsing, India is rising, America இந்தியாவோட கை கோக்க போகுது, சுற்றி வளைச்சிருச்சு. இப்படியே ஒரு வீடியோ நான் பார்த்தேன். இந்தியா சீனாவை சுற்றி வளைச்சிருக்கு, மங்கோலியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் நாடுகளையும் கைப்பற்றி சீனாவுக்கு ஒரு ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துட்டு இருக்குன்னுலாம் வீடியோ போட்டானுங்க. வீடியோ கேம் மாதிரியே இருக்கு இவனுங்க போடுறதெல்லாம் பார்த்தா. ஆனால் இவர்கள் நம்பி இந்த மாதிரி போடுறாங்க. இந்த மாதிரி நார்த்தில் மண்டையை கழுவி ஏதோ ஒரு மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் இந்த இந்த மண்டையை கழுவுற பிரைன் வாஷ் வேலை இனி பெருசாக எடுபடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். இல்லை, இப்போ இந்தியா மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கு. இப்போ எரியக்கூடிய வீட்டில் வந்து பிடுங்குற வேலையை தான் சீனா உட்பட பல நாடுகளும் இப்போ பண்ணுதா? இப்போ நம்மளுடைய வீழ்ச்சியை சீனா வந்து தனக்கு ஆதாயமாக பயன்படுத்த
இல்லை, அது நேச்சுரலி அது நடக்கும் தானே. நீங்கள் யார் காம்படிட்டர்? யார் சீனாவோடு? ஒருவேளை இந்தியாவில் ஒரு உருப்படியான ஒரு பிரதமர் வந்து இது எல்லாத்தையும் மாற்றி ரிஃபார்ம் பண்ணால் அடுத்த பத்து வருஷத்தில் அவங்க யாருக்கு சவாலாக இருக்கும்? இந்த நாடு சீனாவுக்கு தான் சவாலாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர் தான் நூற்றி நாற்பது கோடி பாப்புலேஷனோடு இருக்கும். மற்ற நாடுகளில் மனித வளம்ங்கிறது இல்லை. நீங்கள் ஆப்பிரிக்காவை ஒரு ஒரு ஒழுங்கமைத்து ஒரு இதுக்குள்ளே கொண்டு வர்றது ஒப்பீட்டளவில் கஷ்டம். அதனுடைய நில அமைப்பு, அதனுடைய அதன் அதுக்குள்ளே இருக்கிற அந்த இன பிரிவுகள் இருக்குது, அசாத்தியமான வறுமை, உள்நாட்டு கலவரம், அந்த மத மத ரீதியான பிரச்சனைகள்னு சொல்லி நீங்கள் ஆப்பிரிக்காவை கட்டி ஒரு ஒழுங்கு கொண்டு வர்ற நேரத்தை விட இந்தியாங்கிற நாடு வந்து தன்னை மீள கட்டமைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். இங்கே ஓரளவுக்கான கல்வி நிறுவனங்கள் இருக்குது, நீங்கள் திரும்ப அதை ஆக்டிவேட் பண்ணலாம், ஒழுங்குபடுத்த முடியும். அல்லது முன்மாதிரியான மாநிலங்கள் இருக்குது. பொருளாதார ரீதியாக வளர்ந்த மகாராஷ்டிரா, ரொம்ப வளர்ந்த மகாராஷ்டிரா மாதிரியோ, அல்லது கல்வி அடிப்படை கட்டமைப்புகளில் அபாரமான வ வளர்ச்சியில் இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, ப பகுதி அளவு கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரியான ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ இந்தியா வந்து சீனாவுக்கு ஒரு த்ரெட்டானா கட்டாயமாக ஒரு த்ரெட்டு. பட் அவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னு சொன்னால், பாஜக மாதிரி ஒரு ஆட்சி அரசு நடக்கும்போது அது வளராதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். வளர முடியாது. ஒரு ஒரு மத அடிப்படைவாத கட்சி ஒருபோதும் ஒரு நாட்டை வளர்க்கவே முடியாது. இது யதார்த்தம். ஸோ சீனா இந்தியா வந்து வளர்றதை எப்படி விரும்புவோம்? அவர்கள் மோடி இருக்கிறத விரும்புவாங்க, அதை வேணா நான் ஒத்துக்கிறேன். மோடி இருக்கணும்னு வேணா விரும்புவாங்க, மோடி இருக்கிறதா நமக்கு சேஃப்.
இருக்கிறது நமக்கு பிரயோஜனம். ம்.
ஏன்னா அந்த ஜிப்மரில் கொண்டு வந்து சித்தாவையும் அலோபதியையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது படிப்பை கொண்டு வர போகிறேங்கிறாங்க. ஆயுர்வேதா படித்தவன் எம்டி பண்ணலான்னு சொல்லி ஒரு ஒரு அறிவிப்பை கொண்டு வருது இந்திய அரசாங்கம்.
ஆயுர்வேதிக் படிச்சவன் வந்து ஆங்கில மருத்துவம்.
ஆமாம், இங்கிலீஷ் மெடிசன், ஆமாம், மாடர்ன் மெடிசனில் நீங்கள் எம்டி பண்ணலாம் அப்படின்னு ஒரு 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 யோசனை யாருக்காவது வருமா? கருவாட்டில் சாம்பாரை போட்டு சைவக்காரனும் எடுத்துக்கலாம் அசைவக்காரனும் எடுத்துக்கலாம்னு சொல்கிற மாதிரி அது அவர்கள் அதை செய்கிறாங்க. இதை மாதிரி அடிமுட்டாள்தனமாக பேசுகிறவங்க, அசாத்திய நெருக்கடியில் இருக்கும்போது நாங்கள் தான் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோன்னவங்க, அப்போ இந்தியா எவ்வளோ கிரைசிஸில் இருக்கும்போது அனுமான் தான் முதல்ல சேட்டலைட்டுக்கு போனவர்னு ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுகிறார் ஒருத்தர். இந்த இந்த கும்பலை வச்சுக்கிட்டு, இந்த வானர கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் பொலிட்டிக்கலாகவும் பொருளாதார ரீதியாகவும் என்ன ப்ராக்ரஸை காட்டுவீங்க? அது ஒரு பேராசை. இது அதை கனவுல நடந்த கல்யாணத்துக்கு ரிசப்ஷன் வச்ச கதை தான் அது. இவங்க பண்ணுறதெல்லாம் ஒரு அதாவது வந்து ஒரு மாதிரி நெகட்டிவாக தோணலாம். பட் பிரச்சனை நீங்கள் ஸ்கூலுக்கே அனுப்பாமல் எக்ஸாமுக்கு எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவேன்ற மாதிரியானது அது. இது இவர்களால் மேம்படுத்தவே முடியாது. ஒரே வாய்ப்பு என்னன்னு சொன்னால் மக்கள் அதற்கு எதிராக இருக்கலாம், அல்லது இந்த சூழலிருந்து எப்படி தற்காத்துக்கிறதுன்னு ஒரு ஒரு முடிவுக்கு போகலாம். இவ்வளவுதான் வாய்ப்பே தவிர இவங்க சீனா பயன்படுத்துமா ரஷ்யா பயன்படுத்துமானா பயன்படுத்துவோம். ஏன்னா இந்த சூழ்நிலையில் கூட இந்தியா நாங்கள் பிரிக்ஸ் கரன்சியை ஆதரிக்கிறோம்னு சொல்லலை. அமெரிக்காவோடு நல்லுறவை மீட்டெடுப்பதற்கான வேலைகள் தான் நடக்குது. இப்போவும் இந்த இந்த அர்னாப் கோஸ்வாமி உட்பட அர்னாப் கோஸ்வாமி, பால்கி சர்மா இவர்கள் எல்லாரும் அப்படி மோடிக்காக வந்து ஒரு வீடியோ கேம் ஒன்று நடத்திட்டு இருக்காங்கல்ல, இந்த அமெரிக்கா அமெரிக்கா ஒழிய போகுது அழிய போகுதுன்னு ஒரு பேச்சு பேசிகிட்டு இருக்காங்கல்ல, நான் விட மாட்டேன் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, இந்த நாளில் கூட இந்தியாவுக்காக ரெண்டு கம்பெனிகள் அமெரிக்காவில் பிஆர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒயிட் ஹவுஸில் ட்ரம்ப்பை சமாதானப்படுத்துவதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. செய்யணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. நீ ஏன் சீன் போடுறேங்கிறதான் கேள்வி. இப்போ யதார்த்தம் இதுதான், நாம் இதை செய்ய போகிறோம். ஒரு ஒரு காலம் வரும்போது நாம் ஏற்று நிற்கலாம், அதுவரை நாம் இணங்கி போகணும், அல்லது நாம் வந்து இது இப்போதைக்கு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுவோம்னு சொல்லலையே. இப்படி இருக்கும்போது இவங்க இவங்க என்ன ப்ராக்ரஸை கொடுக்க முடியும்? ஸோ சீனா வரும்னோ ரஷ்யா பெரிய அளவில் நம்பிக்கை. ஏன்னா ரஷ்யா சொல்லியிருக்காங்க, ஆசியாவில் எங்களது நம்பகமான நிரந்தர நண்பன்னு சொல்லியிருக்காங்க பாகிஸ்தான். டேட்டா நாம் சந்தோஷப்படுகிற நம்மளை சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான எந்த உள்ளடக்கத்தையும் கொண்டிருக்கவில்லை. அதான் உண்மை. இக்னோரன்ஸ் is பிளிஸ்ன்னு சொல்லுவோம்ல, எதுவும் தெரியலைன்னு சொன்னால் நம்ம ஜாலியாக இருக்கலாம், கஷ்டத்தை பற்றி தெரியாமல். இந்த இப்போ ஆடு மாடுகள்லாம் தெரிய போதா? நாளைக்கு நம்மளை வெட்ட போகிறான்னு ஆடுக்கு தெரியாது, அது பாட்டுக்கு ஜாலியாக புள்ள தின்னுட்டு இருக்குல்ல, கவலையும் இல்லாமல் சந்தோஷமும் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இது இதை பற்றி தகவலை தெரிஞ்சுக்காமல் இருக்கவங்க வேணால் நிம்மதியாக இருக்கலாம். பட் the landslide already ஆரம்பிச்சிருச்சு. இந்த சரிவு இருக்குல்ல, ஒரு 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 இதை உருவுனானா அந்த நிலச்சரிவு வருதுல்ல, அதோட மே அதனோட அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்காது. அதனுடைய அழிவு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் தப்பிக்க முடியுங்கிற மாதிரி தான் இந்திய பொருளாதாரம் போகிற திசை வழி அப்படி தான் இருக்குது. நாம் அதற்கு தயாரித்து கொள்வது தான் வழி. வங்கிகளில் வராக்கடன் எக்கச்சக்கமாயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு மேனேஜர் மாதம் கையிலிருந்து முப்பதாயிரம் ரூபா கட்டி தான் வேலையை காப்பாற்றுறாரு. அதில் முத்ரா லோனும் அடக்கம். உத்தரப்பிரதேசத்துலேருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற ஒரு மேனேஜர் உத்தரப்பிரதேசத்தில் தான் கொடுத்த கடன் திரும்ப வரலன்றதுனால மினிமம் அமௌண்ட்டை மாதம் கையிலிருந்து பத்தாயிரம் ரூபா கட்டி தான் வேலையை காப்பாற்றிட்டு இருக்காரு. பேங்க்கில் போய் நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரியும் ரியல் சினாரியோ எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்து அடுத்தது வரும் பாருங்க, இந்த அந்த என்பிஏலாம் எந்த லெவலில் போக போகுதுங்கிறத பாருங்கள். என்பிஏ ஆச்சுன்னா அது மேனேஜருக்கு கெட்ட பேராகும், மேனேஜர் மேலே நடவடிக்கை வரும்ன்றதுனால உயிரை கொடுத்து பல மேனேஜர்கள் காப்பாற்றிட்டு இருக்காங்க லோன்ஸை. அடுத்ததாக வங்கிகள் தான் எனக்கு தெரிஞ்ச ரயில்வே ஆல்ரெடி முடிஞ்சுது கதை, ரயில்வே ஒழிச்சிட்டாங்க. அது ஒரு இனி காப் காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்கிற நிலமையில ரயில்வே போயிட்டுருக்கு. ஏன்னா தேவைக்கும் இருக்கிற சர்வீஸுக்குமான இடைவெளி பாரதூரமாக இருக்குது.
ரயில்வேஸ்க்கு அடுத்து அடுத்து பெரிய கொலாப்ஸை நாம் எதிர்பார்க்க வேண்டிய இடம் பேங்க் தான், இந்தியன் பேங்க் தான். பார்க்கலாம். இதுதான் இப்போதைக்கு நிலைமை. நம்ம பே பேராசைப்படுவதற்கும் கனவு காண்பதற்கும் ஒன்றும் இல்லை. நாம் ரியாலிட்டிக்கு நம்மளை தயார்படுத்திக்கலாம். அண்டு இவர்களே நினைச்சாலும் இப்போ இப்போவே நீங்கள் கொண்டு வந்து வேற ஒரு ஒரு ஆகச்சிறந்த ஒரு நிர்வாகியை கொண்டு வந்து நீங்கள் வச்சாலும் கூட பாஜக கடந்த பதினோரு ஆறு ஆண்டுகளில் செஞ்சிருக்கிற சேதாரம் இருக்குல்ல, அதை ரிப்பேர் பண்ணுறது கஷ்டம். சாத்தியம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டம். அதுக்கு நீங்களும் நானும் அரசும் முதலாளிகளும் பெரிய விலையை கொடுக்கணும். அதுக்கு தயாராகாத வரை இந்த பிரச்சனைகள் குறைய போகிறது இல்லை.
தொடர்ந்து பேசுவோம். பொருளாதாரம் இந்தியாவில் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.
நல்லா.